வணக்கம், என் பேர் ஆர்த்திப் அரவிந்த். நான் விடிஏ கிளன்வேவ்லி தமிழ் பாடசாலையில் படித்த ஒரு மாணவர். ஆஹ் இந்த வருடம் நான் பிசி தமிழ் ஒரு பாடமாக எடுத்தேன். அதில் நாற்பத்தி மூன்று புள்ளிகள் கிடைத்தது. அதில் எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் ஆஹ் போன ஆஹ் வருடமாக நான் மிகவும் கடினமாக ஆம், படித்தேன். ஆசிரியர்களும் பெற்றோர்களும் ஆஹ் என் மேல் நம்பிக்கை வைத்து ஆம், என்னை முயற்சி எடுக்க ஊக்குவித்தார்கள். அப்போ ஆம், அது ஒரு அது வீணா போகல என்ற ஒரு சந்தோஷமாக இருந்தது.
வணக்கம், எனது பெயர் சுவாதி சுந்தரமோகன். நான் விடிஏ கிளென்வேவர்லி தமிழ் பாடசாலையில் கற்ற மாணவி. நான் இந்த வருடம் தமிழ் பாடமாக எடுத்து நாற்பத்தி மூன்று புள்ளிகள் பெற்றேன். முதல் தடவையில் எனது புள்ளிகளை பற்றி மின்னஞ்சல் வரும்போது நான் மிகவும் பதட்டமாக இருந்தேன். நான் இதை பார்க்கட்டா வேண்டாமா என்று ஆம், ஏழு மணிக்கு வந்தது. ஆனால் நான் உண்மையில் ஏழு மணிக்கு அதை பார்க்கவில்லை. மிகவும் பதட்டமாக இருந்தேன் நான். ஆம், ஆனால் புள்ளிகளை பார்த்த பின்பு நான் உண்மையில் மிகவும் சந்தோஷப்பட்டேன். நான் இந்த ஒரு வருடம் நான் எனது மா எனது ஆம், மற்ற என் நண்பர்கள், எனது ஆசிரியர்கள், எனது பெற்றோர்களின் கடின உழைப்பால் வந்த இந்த புள்ளிகளை பற்றி நான் உண்மையில் மிகவும் சந்தோஷப்பட்டேன்.
வணக்கம், எனது பேர் அமரீஷ் ராமச்சந்திரன். நான் விடிஏ தமிழ் கன்வேபுரி பாடசாலையில் படித்தேன். ஐம்பதுக்கு நான் நாற்பத்தி மூணு புள்ளிகளை பெற்றேன். நான் எனது புள்ளிகளை பார்த்தபோது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் நான் எனது மிகவும் எனது கடின உழைப்பும் முயற்சியும் வெற்றி அடைந்தது என்று அறிந்ததும் நான் உச்சி கொண்டிருந்தேன். ஆரம்ப காலத்தில் எனக்கு தமிழ் மிகவும் சவாலான பாடமாகத்தான் இருந்தது. ஏனென்றால் எனது மற்ற பாடங்களை விட நான் தமிழ் மிகவும் கடினமாக பார்த்தேன். ஆனால் முயற்சி திருவினையாக்கும் என்ற வசனத்தை நான் மனதில் ஏற்றுக்கொண்டு நான் மிகவும் கஷ்டப்பட்டு முயற்சி செய்தேன். எனது குறைகள் எல்லாம் கண்டறிந்து அவற்றை தீர்க்க நான் நிறைய நேரத்தை செலவழித்தேன்.
வணக்கம், என் பெயர் லட்சிதா ரவீந்திரன். ஆம், நான் விடிஏ கிளன்வேவர்லி தமிழ் பாடசாலையில் தேசிய பாடத்தை தமிழை தேர்ந்தெடுத்து இந்த பாட இந்த வருடம் முடித்திருக்கிறேன். ஆம், இந்த அனுபவம் அஹ், ஒரு மிகவும் சிறந்த அனுபவமாக இருந்தது என்று அதை கூறுவேன். ஏனென்றால் அஹ், நிறைய நண்பர்களை கண்டுபிடித்தேன், அஹ், ஒரு கலாச்சார பண்டிகைகளை கொண்ட அஹ், பங்கேற்றுக் கொண்டேன். ஆம், எனது கலாச்சாரத்தில் இன்னும் அஹ், அஹ், நன்றாக ஒன்றிணைந்து அஹ், எனது சுய அடையாளத்தை காப்பாற்றியது போல் இருந்தது. ஆம், எனக்கு- நான் அஹ், இந்த பாடத்தில் நாற்பத்தி ஒரு புள்ளிகள் அஹ், எ- எடுத்தேன். ஆம், இது இது எனக்கு மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. ஏனென்றால் ஆஹ், நான் தமிழை இ- கடந்த இரண்டு வருடங்களாக தான் படித்து வருகிறேன்.
வணக்கம், எனது பெயர் அட்சயன் சுதாகரன். நான் இந்த வருஷம் விடிஏ கிளென்வேவர்லி தமிழ் பாடசாலையில் தமிழை கற்றுக்கொண்டேன். அம், தமிழ் விசி தமிழ் பரீட்சையில் நான் நாற்பத்தி ஒன்று புள்ளிகளை பெற்றேன். இந்த அ, முடிவை நான் அ, எனது குடும்பத்துடன் சேர்ந்து பார்த்தபோது மிகவும் ஆச்சரியமாக அ, ஆச்சரியமான ஒரு அனுபவமாக இருந்தது. அ, ஏனென்றால் நான் போட்ட கடின தமிழுக்காக நான் செலுத்திய கடின உழை உழைப்பு அம், அனைத்தின் அ, மூலமாக இந்த புள்ளிகள் எனக்கு வந்திருக்கின்றது. ஆனால் அது மட்டுமல்ல, அ, இந்த பயணம் முழுவதிலும் எனது பெற்றோர்களும் ஆசிரியர்களும் நண்பர்களும் எனக்கு ஒரு அ, சிறந்த உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள். தனிமரம் தோப்பாகாது என்பதை கூறுவதைப் போல் அம், நான் தனிமையாக இருந்து இந்த செய்த முயற்சி மட்டுமல்ல, அனைவருடைய உதவியும் அம், சேர்ந்து தான் இப்படி ஒரு நிலையை அடைந்திருக்கிறேன்.
வணக்கம், என் பேர் நேஹா பாசு. நான் விடிஏ கிளென்வேவர்லி தமிழ் பாடசாலையில் தமிழை ஒரு விசி பாடமாக எடுத்திருக்கிறேன் இந்த வருடம். இந்த வருடம் எனக்கு நாற்பத்தி ஆறு புள்ளிகள், ஐம்பதுக்கு நாற்பத்தி ஆறு புள்ளிகள் நான் இருப்பேன். எனக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. பள்ளியில் நான் தான் முதலிடம் பெற்றிருக்கிறேன் என்று நினைக்கும் பொழுது பெருமையாகவும் இருக்கிறது. ஆனால் என்னுடைய உழைப்பு மட்டும் இதற்கு காரணம் என்று கூற முடியாது. ஏனென்றால் என்னுடைய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் பல பேர் எனக்கு வெவ்வேறு விதங்களில் உதவி செய்திருக்கிறார்கள். முக்கியமாக என் பெற்றோர்கள் சிறு வயதிலிருந்தே எனக்கு தமிழ் ஆர்வத்தை ஏற்படுத்த பல முயற்சிகள் செய்திருந்தார்கள். நாங்கள் புலம்பெயர்ந்து வரும்பொழுது தமிழ் பாடல்கள், தமிழ் படங்கள், தமிழ் கதைகள் என்று பல விடயங்களை எனக்கு காட்டி எனக்கு அதன் மூலம் அதன் மூலம் ஊக்கப்படுத்த முயன்றார்கள். அது மட்டும் இல்லாமல் முதன் முதலில் எனக்கு தமிழை ஒரு விசி பாடமாக எடுக்க வேண்டும் என்று தூண்டுகோலை அவர்கள் தான் அளித்தார்கள்.
என் பரீட்சை முடிவு புள்ளிகள் வந்தவுடன் எனக்கு மிகவும் பதட்டமாக இருந்தது. ஏனென்றால் பரீட்சையில் நான் அவ்வளவு நல்ல நல்லா செய்யவில்லை என்று நான் நினைத்தேன். ஆனால் அதை திறந்து பார்க்கும் போது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் எனக்கு நாற்பதுக்கு மேலே வந்திருக்கிறது என்று. அது என் வெற்றியை என் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர்களின் காரணமாகத்தான் வந்தது என்று நான் முழுமனதாக கருதுகிறேன். ஏனென்றால் அவர்கள் எண்ணற்ற நேரம் எங்களுடன் செலவ செலவழித்து அதிக மேலதி மேலதிகமான வகுப்புகள் வைத்து எங்களுக்கு நிறைய நிறைய பயிற்சிகள் கொடுத்து வீட்டு வேலை கொடுத்து அதை திருத்தி தந்து எங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன சிறப்பாக இருக்கிறது, சிறப்பாக இல்லை என்று கூறி எங்களுக்கு கற்பித்தார்கள். அப்போ அதற்கு நான் மிகவும் நன்றியா நன்றியாக இருக்கிறேன். என் பெற்றோர்களும் எனக்கு அளவார்ந்த உதவி உதவிகள் அளித்தார்கள். அதாவது ஒவ்வொரு வகுப்புக்கும் என்னை அழைத்து சென்று எவ்வளவு எவ்வளவு தூரமாக இருந்தாலும் என்னை அழைத்து சென்று அங்கேயே நின்று என்னை வீட்டுக்கு கொண்டு வருவார்கள். எனக்கு ஏதாவது வீட்டு பாடத்துக்கு உதவி தேவை என்றால் கொடுப்பார்கள். அப்போ அவர்களின் உதவி மற்றும் என் ஆசிரியர்களின் அர்ப்பணிப்பு எல்லாத்துக்கும் நான் மிகவும் நன்றியாக இருக்கிறேன். என் நண்பர்களுடன் இந்த தமிழ் பாடசாலை நேரத்தில் செலவழித்த நேரம் மற்றும் என் எங்களது நெருக்கமான பந்தத்தை பலப்படுத்தியது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
சிறு வயதிலிருந்தே எனக்கு தமிழ் மேல் ஒரு ஆர்வம் உண்டு. ஏனென்றால் எனது தாத்தா பாட்டி கூறிய கதைகள், பாடல்கள் போன்றவை என் மனதை மிகவும் கவர்ந்தன. அது மட்டுமில்லாமல் நான் தமிழ் படிக்க தொடர ஆரம்பிக்கும் பொழுது திருக்குறள்கள், பழமொழிகள் போன்றவை படிக்கும் பொழுது அவற்றின் ஆழமான பொருள்களை ஆம், அறியும் பொழுது எனது கவனத்தை மேலும் ஈர்த்தது. இவ்வாறான வெற்றிக்கு அடித்தளம் எனது பெற்றோர்களும் அக்காவும் தான் நான் கூறுவேன். ஏனென்றால் தினமும் கதைகள் படிக்க அவர்கள் ஊக்குவிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் எனது ஆசிரியர்களும் எனக்கு கை கொடுத்தார்கள். ஏனென்றால் நான் எனக்கு நிறைய பயிற்சி வளங்களை கொடுத்து அவர்கள் நான் எனக்கு உதவினார்கள். மேலும் நான் சோர்வடையும் போதெல்லாம் எனக்கு ஊக்கத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து இவ்வாறான வெற்றிக்கு வெற்றியை அடைய மிகவும் உதவியாக விளங்கினார்கள்.
நான் சிறு வயதிலிருந்தே தமிழ் பாடசாலைக்கு சென்று வருகின்றேன். மூன்று வயதில் தமிழ் பாடசாலைக்கு செல்ல தொடங்கினார். அப்பொழுது எனது அம்மா ஒரு தமிழ் பாடசாலை ஆசிரியராக இருந்தார். எனது அப்பா அதிபராக வேலை செய்து கொண்டிருந்தார். இதனால் தான் நான் உண்மையில் தமிழ் பாடசாலைக்கு சென்றான். அந்த நேரத்தில் எனக்கு பெரிதாக தமிழில் ஒரு பற்று இருக்கவில்லை. ஆனால் அவன் அவை நானே இப்ப படிக்க வேண்டும் என்றது போல் இருந்தது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளரும் பொழுது நான் நிறைய போட்டிகளுக்கு, தமிழ் ஊக்குவிப்பு போட்டிகளுக்கும் நிறைய விளையாட்டுகளுக்கும் சென்று அதற்கு பின்பு இந்த தமிழில் எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது. எனது முதிய அண்ணாமார்கள், அக்காமார்கள் எல்லோரும் தமிழை ஒரு பாடமாக எடுத்து அதிகூடிய புள்ளிகளை எடுத்து மற்றவர்கள் அவர்களை புகழும் பொழுது எனக்கும் ஏன் நானும் ஒரு காலத்தில் தமிழை ஒரு பாடமாக எடுத்தால் எவ்வாறு இருக்கும் என்று யோசித்தேன். அதற்கு பின்பு எனது அம்மாவும் கூறினார், நீ தமிழை ஒரு பாடமாக எடு என்று. அதனால் தான் நான் உண்மையில் தமிழை ஒரு பாடமாக எடுத்தேன். இந்த தமிழை எடுப்பதால் நான் உண்மையில் நிறைய அனுபவத்தை பெற்றுள்ளேன். தமிழ் ஆம் மற்றவர்களுடன் எவ்வாறு கதைக்க வேண்டும், எவ்வாறு கட்டுரைகள் எழுத வேண்டும் என்றது தவிர நான் தமிழ் பாரம்பரியம், தமிழ் கலாச்சாரத்தை பற்றி நான் கற்றுக்கொண்டேன். மற்றவர்களுக்கும் நான் நீங்கள் தமிழ் பாடமாக எடுங்கள் என்றுதான் சொன்னேன். தமிழ் பாடமாக எடுத்ததால் நான் நிறைய நன்மைகளை பெறுகின்றோம். ஆம், உண்மையில் நான் எனது ஆசிரியர்களிடமும் எனது குடும்பத்தினர்களுடனும் ஆம், நன்றியை கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆரம்பத்தில் எனது எனக்கு தமிழை படிக்க வேண்டும் என்று பெரிய ஆர்வம் இருக்கவில்லை. எனது பெற்றோர்களின் ஊக்குவிப்பின் மூலமாகத்தான் தமிழ் பாடசாலைக்கு ஆம், நான் கஷ்டப்பட்டு சென்று படித்து வந்தேன். ஆனால் ஆம், ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமாக நான் எனது கலாச்சாரத்தை பற்றியும் அம- எனது தாய்மொழியை பற்றியும் அஹ், இன்னும் இன்னும் அறிந்த போது எனக்குள்ளே ஒரு ஆர்வம் வளர்ந்தது. அது மட்டுமல்லாமல் சிறிய வயதிலிருந்தே எனது பெற்றோர்கள் என்னை தமிழ் அஹ், பேச்சு போட்டி, எழுத்தறிவு போட்டிகளில் சேர்த்து அம், வந்திருக்கிறார்கள். இப்படியான விடயங்களிலும் அஹ், ஈடுபட்டு ஈடுபட்டதன் மூலமாக தமிழில் எனது ஆசையும் அம், மிகவும் அதிகரித்திருக்கிறது.
நான் தமிழை படித்தது எனக்கு ஒரு சிறந்த விடயமாக இருக்கிறது என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அடுத்த வருடம் அதுக்கடுத்த வருடம் நான் செய்ய போகின்ற பாடங்களுக்காக இது ஒரு சிறந்த முன் அனுபவமாக இருந்திருக்கிறது. எப்படி நான் படிக்க வேண்டும், எப்படி நான் தயாராக வேண்டும் என்று நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். தமிழை படிக்கப் போகின்ற அனைத்து மாணவர்களுக்கும் நான் கூற வேண்டிய விடயம் என்னவென்றால், இது அனைவருக்கும் கிடைக்காத ஒரு சிறந்த வாய்ப்பு. வடிவ சிறப்பாக அதை முழுமையாக பயன்படுத்தி உங்களால் செய்யக்கூடிய அனைத்து முயற்சியையும் செய்து நல்ல புள்ளிகளை எடுக்க பாருங்கள். இந்த வாய்ப்பை நிச்சயமாக கைவிட வேண்டாம். கடைசியாக நான் எனது ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்குமே நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
எனக்கு நான் முதல் தமிழ் பாடசாலைக்கு வரும்பொழுது மிகவும் பயமாக இருந்தது. ஏனென்றால் இங்கிருக்கும் அனைத்து மாணவர்களும் மூன்று வயதிலிருந்து ஐந்து வயதிலிருந்து பாடசாலையை தொடங்கினார்கள். ஆனால் நான் இப்பொழுதுதான் புதிதாக தொடங்குவதனால் மிகவும் பயமாக இருந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல எனக்கும் தமிழ் மேல் தமிழை கற்கணும் என்று ஒரு ஆர்வமும் ஆசையும் வந்தது. அத்துடன் எனது நண்பர்களுடன் சேர்ந்து படிக்கும் பொழுது மகிழ்ச்சியாகவும் இருந்தது. இந்த அனுபவத்தை பற்றி சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், மற்ற மாணவர்கள் எல்லோரும் கண்டு கட்டாயமாக செய்யுங்கள் என்றுதான் நான் கூறுவேன். ஏனென்றால் தமிழ் நம் தாய்மொழி, அத்துடன் நமது கலாச்சாரத்தையும் வளர்ப்பது நமது கடமையாகும். இது மட்டும் இல்லாமல் எனது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். ஏனென்றால் அவர்கள் இல்லாமல் நான் கட்டாயமாக இந்த வெற்றியை பெற்றிருக்க முடியாது. எனது பெற்றோர்கள் கூடுதலான நேரம் செலவழித்து ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் என்னை அழைத்து கொண்டு சென்றார்கள். அபி ஆசிரியர், உதய ஆசிரியர், கருமங்கிள் எல்லோரும் அவர்களின் வீட்டில் கூட தனி வகுப்புகளை எங்களுக்காக எடுத்தார்கள். அவர்கள் இல்லாமல் கட்டாயமாக இவ்வளவு சிறப்பாக மாணவர்களால் செய்திருக்க முடியாது. எனது பெற்றோர்கள், எனது தம்பி, எனது தாத்தா, ஆத்தா எல்லோரும் எனக்காக மிகவும் அவர்கள் இந்தியாவிலிருந்து வந்து எனக்காக உதவி செய்தார்கள். ஆகையால் எனது குடும்பத்தினர்களுக்கும் நான் நன்றி கூற விரும்புகிறேன். எனது ஆசிரியர்களுக்கு மறுபடியும் நன்றி கூறி நான் நன்றி, வணக்கம்.
பொன்னியின் செல்வன் என்ற ஒலி சித்திரத்தை எனக்கு கொடுத்தார்கள். அப்பொழுது அந்த ஒலி சித்திரத்தை நான் எப்பொழுதும் வாசித்து கேட்டுக்கொண்டே இருப்பேன். அப்பொழுது அந்த வர்ணனைகளை எல்லாம் கேட்கும் பொழுது எங்களுடைய தமிழ் வரலாறு வரலா வரலாற்றை பற்றி அறியும் பொழுது எனக்கு அந்த தமிழ் மீது ஒரு பற்று ஏற்பட்டது. அதாவது இதை பற்றி கற்றுக்கொள்ள வேண்டும், தமிழில் இப்படிப்பட்ட வாக்கியங்களை படிக்க வேண்டும், இப்படிப்பட்ட வாக்கியங்களை நானே எழுத வேண்டும் என்ற ஒரு ஆர்வம் வந்தது. அதனால் கண்டிப்பாக தமிழை ஒரு விசி பாடமாக எடுத்தால் தான் இப்படி செய்ய முடியும் என்ற ஒரு தூண்டுகோலை கொடுத்த என் பெற்றோர்களுக்கு நான் நன்றி செலுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் பரம் அங்கிள், அபி டீச்சர், உதயா டீச்சர் என்று பல ஆசிரியர்கள் ஆசிரியர்கள் இந்த வருடம் எனக்கு பலவிதமான உதவிகளை செய்திருக்கிறார்கள். எனக்கு இந்த வருடம் பரீட்சைகளின் முன்பு எனக்கு பல தடவை நோய் வாய்ப்பட்டு விட்டது. அப்பொழுது எனக்கு இந்த தமிழ் பரீட்சையை எழுத முடியுமா, பரீட்சையை சரியாக பயிற்சியுடன் நான் எழுதுவேனா என்ற ஒரு பயம் இருந்தது. அப்பொழுது கடைசி நேரத்தில் கஷ்டப்பட்டு எவ்வளவோ மணி நேரம் செலுத்தி பரமங்கிள் எனக்கு பல வகுப்புகளை செய்து கலந்துரையாடல் மற்றும் கட்டுரைகளுக்கு உதவினார். அது மட்டும் இல்லாமல் நான் எவ்வளவு பயிற்சி தாள்களை எழுதினாலும் அபி டீச்சர் அதை எப்பொழுதும் திருத்தி தந்து எனக்கு எப்பொழுதும் ஒரு இப்படிதான் செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது என்று சொல்லிக் கொண்டே இருப்பார். அதனால் எனக்கு கடைசி நேரத்திலும் ஒரு பயிற்சிக்கு ஒரு நல்ல உதவியாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் பல நேரங்களில் உதயா டீச்சர் என்னை வீட்டிலே வைத்து எனக்கு வந்து கலந்துரையாடல் பயிற்சி தந்து சரியான நேரத்தில் அனைவரும் எனக்கு உதவி செய்தார்கள். அதனால் காலத்தினால் செய்த உதவி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிதென்பதற்கிணங்க அவர்களுடைய உதவியின் உதவி எனக்கு பெரிதளவு பலமை அளித்து எனக்கு இப்படிப்பட்ட ஒரு புள்ளிகளை பெற்று தந்திருக்கிறது என்று நான் நான் கூறுவேன். நான் சிறு வயதிலிருந்து தமிழை கற்றுக்கொண்டே இருக்கிறேன். நான் முதலில் அன்னை தமிழ் பாடசாலையில் படித்தேன். அதற்கு பின்பு இங்கே வந்தேன். அப்பொழுது எனக்கு தமிழை ஒரு விசி பாடமாக எடுக்கலாம் என்று தெரியக்கூடவில்லை. அப்பொழுது எனக்கு பிரேமா டீச்சர் மற்றும் ஏமா டீச்சர் பல உதவிகளை செய்து நான் நான் எனக்கு திறமை இருக்கிறது என்று எனக்கு காட்டி எனக்கு இவ்வளவு தூரம் கூட்டி சென் கூட்டி சென்று வந்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கும் எனது நன்றிகளை கூறுவேன். எனக்கு தமிழ் மீது மிகவும் ஆசையாக இருக்கிறது. அதனால் கண்டிப்பாக தமிழ் சமுதாயத்தில் தொடர்ந்து தமிழ் பணியை ஆற்றிக்கொண்டே வருவேன். ஒரு உதவி ஆசிரியராக இப்பொழுது பாக்ஸர் தமிழ் பாடசாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட பணிகளை செய்து மற்ற தமிழர்களை தமிழை ஒரு வீசி பாடமாக எடுக்க ஊக்குவிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இருக்கிறது.